வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே. நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்னன்னா, அண்ணா வெண்பூசணி ஜூஸுடன் சாதிக்காய் சேர்த்து சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. வெண்பூசணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ளீனிங் பவர் உள்ளதுன்னு சொல்லுவாங்க. க்ளீன்ஸ், இன்டர்னல் க்ளீன்ஸுக்கு ரொம்ப நல்லது. எக்ஸ்டர்னல் க்ளீன்ஸுக்கும் நம்ம ஆளுங்க பயன்படுத்துவாங்க. இப்போ சாதாரணமாக வந்து இப்போ தன்ராஜுக்கு டெய்லி ஷூட்டிங், 30 நாளும் வந்து ஷூட்டிங் போகிறாரு, 30 நாளும் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். பக்கத்துலேயே வந்து இன்னொரு மான்ராஜ் இருப்பார் ஆப்போசிட் வீட்டில். அவருக்கு வந்து 3 நாள் தான் மாதத்துல ஷூட்டிங் வரும். அவர் வயிறெறிஞ்சு தன்ராஜை பார்த்துக்கிட்டே இருப்பார். இவனுக்கு மட்டும் எப்படா வந்து 30 நாளும் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு உடனே திடீர்னு வந்து தன்ராஜுக்கு காய்ச்சல் வந்துடும், இல்லைன்னா சளி பிடிச்சிரும். உடனே அவங்க வீட்டம்மா என்ன பண்ணுவாங்க, பெருசாக ஒரு வெள்ளை பூசணிக்காய் வாங்கிட்டு வந்து அதில் ஒரு ஓட்டையை போட்டு அதில் கொஞ்சம் குங்குமம் வச்சு சில்லறையை வச்சு பாவி பய அவன் கண்ணு பட்டுருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் திருஷ்டி உடைப்பாங்க. திருஷ்டி உடைச்ச பிறகு நிறைய பேருக்கு நல்லாயிடும். எல்லாமே நம்பிக்கை தான். சரியா, அப்பாடா தூக்கி போட்டு உடச்சிட்டோம் சரியாக போயிடுன்ட்டு வந்துடுவாங்க. ஸோ அது மாதிரி சில நேரங்களில் வந்து திருஷ்டிக்கு வந்து வெளியில் எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸில் வரக்கூடிய பிரச்சனைகளை வெள்ளை பூசணியை வச்சு நம்ம உடைக்கிறப்ப திருஷ்டி சரியாயிடும். இன்டர்னல் ஃபேக்டர்ஸ்ன்றது வந்து இன்னர் ஆர்கன்ஸ். ஸோ இது வந்து பார்வையிலேயே வந்து நம்மளை வந்து சாச்சிருவாங்க ஒரு சிலர். ஸோ நிறைய நெகட்டிவ் சார்ந்த பார்வை, அதாவது எதிர்மறை சிந்தனை உள்ளவர்கிட்ட நம்ம விலகி இருக்கணும். எதிர்மறை சிந்தனை இருக்கக்கூடியவங்க வந்து மேக்சிமமாக இருந்து அந்த இடத்துல நேர்மறை சிந்தனையாளன் இருந்தான்னா அவனை சுத்தமாக அவங்க வந்து பேசியே வந்து சைக்காக மாற்றிடுவாங்க. ஸோ அதனால் நம்ம தான் வந்து கவனமாக இருக்கணும் எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸில். இன்டர்னல் ஃபேக்டர்ஸில் வந்து நிறைய பேர் பங்காளிகள் இருக்காங்க. மூளை, சரியா, நுரையீரல், இருதயம், கல்லீரல், மண்ணீரல், கணையம். ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேஜர் ஆர்கன்ஸ். சிறுநீரகம், இதுங்கெல்லாம் மேஜர் ஆர்கன்ஸ். இந்த மேஜர் ஆர்கன்ஸ் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிற வரைக்கும், இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா வந்து அதர்ஸ் எல்லாமே ஒழுங்காக தான் இருக்கும். ஸோ அதர்ஸ் எல்லாமே இவங்களுக்காக வேலை செய்கிறது தான். சரியா? அப்போ என்ன அப்படின்னா வந்து இந்த இன்டர்னல் ஃபேக்டர்ஸை சரி பண்ணுறதுக்கு வெள்ளை பூசணி ரொம்ப ரொம்ப நல்லது.
அது இப்போ மூளையில் ஏதாவது வந்து உங்களுக்கு செப்டிக் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, எதில் செப்டிக் கண்டிஷன் இருந்தாலும் அதை டயூரிட்டிக் லெவலில் வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து வெண்பூசணிக்கு உண்டு. ஆயுர்வேதத்தில் கூஸ்மாண்டு லேகியம் அப்படின்னு பண்ணுவாங்க. எக்ஸலண்ட்டான கால்சியம் இருக்குது. அது மாதிரி வந்து நல்ல உடலை வந்து ஒரே மாதிரி கொண்டு வரும். மெட்டபாலிக் டிஸார்டரை சரி பண்ணுறது வெள்ளை பூசணி சூப்பர் மருந்து, எக்ஸலண்ட்டாக ஒர்க் பண்ணும். ஸோ வந்து சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைக்கு எக்ஸலண்ட்டான மருந்து. சிறுநீரக கற்களை கரைக்கிறது, பித்தப்பை கல்லை கரைக்கிறது, உள்ளே ஏதாவது கட்டி இருக்கிறது, டியூமர் இருக்கிறது, எல்லாத்துக்குமே வந்து இது நல்லது. சித்த மருத்துவத்தில் வெள்ளை பூசணி லேகியம், ஆயுர்வேதத்தில் கூஷ்மாண்டு லேகியம், யுனானிலையும் வந்து இதுக்கு வந்து ஒரு மிக சிறந்த ஒரு இடம் உண்டு. சரியா? ஸோ அதனால தான் அண்ணன் வந்து சொல்லுவேன், வெள்ளை பூசணி ஒரு கீத்து எடுத்துக்கிட்டு அதில் வெள்ளரி விதை பூசணி விதை ஊற வச்சு காலையில் வந்து மிக்சியில் வந்து அந்த கீத்தை போட்டு கட் பண்ணி போட்டு ஊற வச்ச வெள்ளரி விதை பூசணி விதையை போட்டு நல்லா க்ரஷ் பண்ணி அரைச்சி பால் எடுத்து அதில் நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிட சொல்லுவேன். ஸோ நீங்கள் அதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அதில் அயன் கண்டென்ட்டு, ஜிங்கு எல்லாமே, மெக்னீசியம் A to Z எல்லாமே அதில் கிடைக்கும். ஸோ அந்தளவுக்கு வந்து ரொம்ப அற்புதமானது இந்த வெள்ளை பூசணி. இந்த வெள்ளை பூசணியை தனியாக சாப்பிட்லாம், தவறு கிடையாது. சில நேரங்களில் வந்து வெள்ளை பூசணி தொடர்ந்து சாப்பிட்றப்ப ஒரு சிலருக்கு வந்து சளி பிடிக்கும், ஒரு சிலருக்கு காய்ச்சலே வந்துடும், ஒரு சிலருக்கு தும்மல் வந்துடும், நச்சு நச்சுன்னு தும்மல் வந்துடும். ஸோ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய். இதில் என்ன அப்படின்னா வந்து இப்போ சுக்கு 10 கிராம், மிளகு 10 கிராம், திப்பிலி 10 கிராம், சரியா, கிராம்பு 10 கிராம், ஏலக்காய் 10 கிராம், எல்லாம் சேர்ந்து 50 கிராம். எல்லாம் சேர்ந்து 50 கிராம்னா ஜாதிக்காய் ஒரு 5 கிராம் சேர்த்தா போதும். ஸோ அந்த மாதிரி ஒரு டிஷ் வச்சுக்கலாம், ஒரு பவுடர் ஃபார்ம் வச்சுக்கிட்டு ஸோ ஜூஸை குடிச்சிட்டு இதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூனு 1 கிராம் அல்லது 2 கிராம் சாப்பிட்டுட்டிங்கன்னா கோல்டு எஃபெக்ட் ஆகாது. பட் இதில் வந்து என்ன அப்படின்னா வந்து இந்த வெள்ளை பூசணி என்ன பண்ணும் அப்படின்னா வந்து ரத்தத்தை முழுமையாக சுத்தப்படுத்தும். ரத்த சுத்தி பண்ணுறப்போ வந்து டாக்ஸின்ஸ் வந்து உடம்புல குறைஞ்சிரும். டாக்ஸின்ஸ் வந்து ரத்த ஓட்ட மண்டலத்தில் குறையிறப்போ உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா வந்து நர்வ் நல்லா ஸ்டிமுலேட் ஆகும். நர்வ் ஸ்டிமுலேட் ஆகிறப்போ வந்து ஹார்மோனாலஜி நல்லா ஒர்க் ஆகும். ஸோ அந்த ஹார்மோனாலஜியை பூஸ்ட் பண்ணுறது தான் நான் சொன்னது சுக்கு, மிளகு, திப்பிலி, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய். ஸோ இதை நீங்கள் ரெகுலராக இந்த மாதிரி சாப்பிட்லாம். தனியாக ஜாதிக்காய் சாப்பிட்றப்ப என்னாங்கன்னா அதீதமான ஜாதிக்காய் பித்தத்தை உண்டாக்கும், அதீதமான ஜாதிக்காய் ப்ரெஷரை வந்து அதிகப்படுத்தும். ஸோ இதில் என்ன அப்படின்னா வந்து ஒரு டைல்யூஷன் மெத்தட் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். வெள்ளை பூசணி, ஜாதிக்காய், வெள்ளை பூசணி டயூரிட்டிக்கு, ஜாதிக்காய் வந்து பார்த்திங்கன்னா அது டைப் ஆஃப் பாக்கு மாதிரி தான். ஸோ இது துவர்ப்பு, இது வந்து பார்த்திங்கன்னா நீரேற்றக்கூடிய தன்மை, இப்படி தான் இருக்கும். அப்போ வந்து அது காமன் ஸ்டேட் ஆகுமே ஒழிய செக்ஸுக்கு பயன்படாது. ஸோ வந்து ஒரு பாலியல் சார்ந்த இச்சையை அதிகப்படுத்தணும், பாலியல் தூண்டுதல் வேணும், நரம்புகள் ஸ்டிமுலேஷன் வேணும், சென்ட்ரல் நர்வஸ் செக்டர் வந்து ஒழுங்காக இருக்க வேணும் அப்படின்னா வெள்ளை பூசணி 200 மில்லி, சுக்கு, மிளகு, திப்பிலி, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய் 2 கிராம். இணைந்து சாப்பிடுங்கள், இணைந்து இருங்க, லைட்டை அணைங்க, மின்சார சிக்கனம், தேவை இக்கணம். நன்றி.
For appointment, Dr. Arun Chinnaiah Camp. Contact number 86084 00035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.